Welcome to Saravanan real எஸ்டேட்டுங்க. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க, தோப்புங்க. மரம் பூரா அஞ்சு வருஷம்தான் ஆச்சுங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம்தான் ஆச்சுங்க. இப்போ தான் நல்ல காப்புக்கு வருதுங்க. இங்கே பாருங்கள், நல்ல காப்புக்கு வர ஸ்டேஜுங்க. அருமையான தோப்புங்க. இங்கே பாருங்கள், நல்ல தோப்புங்க. பாலை வந்து இப்போ தான் காய் பிடிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. மரம் பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குதுங்க. செம்மண் பூமி. இங்கே பாருங்க, நல்ல அருமையான தோப்புங்க. வரும் சுற்றி வர அருமையான தண்ணி சௌரியமான இடமுங்க. இங்கே பாருங்கள், மரமெல்லாம் எப்படி காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் சின்ன வயசு மரம் தானுங்க. நல்ல நல்ல தோப்புங்க. அருமையான பூமிங்க. நாலு டு அஞ்சு வருஷம்தான் ஆச்சுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போருங்க, சப்பு சப் மோட்ரு போர்வெல்லுங்க. அது இல்லாமல் த்ரீ ஏ ஒன் சர்வீஸ் வந்து தனி சர்வீஸுங்க, தனி சர்வீஸுங்க, செப்பரேட்டுங்க. எந்த கூட்டு எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள், இந்த மரமெல்லாம் இப்போ தான் பாலை வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. பாலை நிறையா மரம் பாலை வந்துருச்சு, காப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் இல்லைங்க, பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான தோப்பு. சுற்றியும் பாருங்கள், எல்லாம் நல்லா பராமரிச்சுருக்குறாங்க. இந்த மரம் கொஞ்சம் பராமரிப்பு கம்மிங்க. இங்கே பாருங்கள், அருமையான தோப்புங்க. எல்லாம் இப்போ தான் பாலை வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல், இதுதான் போர்வெல்லுங்க. தனி சப்புங்க, டைரெக்டாக ட்ரிப் இரிகேஷன்லேயே பாயுதுங்க. இது வந்து த்ரீ ஏ ஒன் சர்வீஸுங்க. இதுதான் த்ரீ ஏ ஒன் சர்வீஸ். இது போர்வெல்லுங்க, டைரெக்டாக பாயுதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. செம்மண் பூமி, அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு உள்ளைங்க. பஞ்சாயத்து மண்ணு தடமுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் தானுங்க. ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க, இன்னொரு சைடு முப்பத்தி மூணு அடி தடமுங்க. இதான் வருங்க தடம். ஒரு சைடு ஃபுல்லாகவே தடமுங்க.
பாருங்க, இதுதான் தோப்பு. இதுதான் பாருங்கள், அருமையான பிட்டுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. பாருங்க, பக்கத்துல எல்லாம் தோட்டங்க. இதுதான் வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. இன்னும் தார் ரோடு ஆகலைங்க. இது பஞ்சாயத்து ரோடுங்க. அருமையான பூமிங்க. இது ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டும் சேர்த்து விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்தமாக. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பார்த்துட்டு பேசிக்கலாமுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் காண்டாக்ட் நம்பர் போடுறேன். நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.